ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் குழம்பு மணமே இல்லையா, கெட்டியாகவும் இல்லையா, தண்ணியாக இருக்கா குழம்பு வைக்கும்போது? அப்போ இந்த பொடியை அரைச்சி அது கூட மிக்ஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சூப்பராக கொல கொலன்னு கம கமன்னு ஒரு குழம்பு வந்து ரெடி ஆயிரும். அதுக்கு நான் முதல்ல இது வந்து என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா வேர்க்கடலை. இது வந்து நல்லா வறுத்துட்டு தோலை வந்து செதுக்கி வச்சுருக்கேன். இது என்னென்னு கேட்டிங்கன்னா பாதாம். இந்த பாதாம் ப்ளஸ் வேர்க்கடலை ரெண்டுமே வந்துட்டு நல்லா கொல கொலப்பு தன்மை வந்து குழம்புக்கு வந்து கொடுக்கும். வீடியோவை தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என் வீடியோ வந்து உங்களுக்கு தெளிவாக வந்து புரியும். நாம் வந்து காரத்துக்கு, அதாவது இதை வந்து நம்ம இட்லி பொடியாகவும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இட்லி, தோசை இந்த மாதிரி பொடியாக கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து அதுக்கும் கூட உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு நம்ம காரத்துக்கு ஏற்ப வந்து மிளகாய் வந்து எடுத்து வச்சுக்கணும். இது வந்து கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலையை நான் வந்து மூணு நாள் வந்துட்டு வெயில்லையே போட்டு உணர்த்தி வச்சுருக்கேன். அந்த கருவேப்பிலையை இதில் போட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலை வந்து ஒரு நல்ல மணம் ஊட்டிங்க. நீங்கள் குழம்புல வந்து திணிக்கான் கொஞ்சமாக போட்டிங்க அப்படின்னாவே நல்லா கம கமன்னு வீடே வந்து மணக்குங்க. அதுக்காக தான் நான் கருவேப்பிலையை வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்களும் இவ்வளோ கருவேப்பிலை வந்து போட்டுக்கிறங்க. உங்கள் வீட்டில் நார்மலாக வந்து என்ன இது யூஸ் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா இன்னொன்று நம்ம இது எடுத்தது வந்து கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு வந்து கொஞ்சமாக எடுங்க, அது போதும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து ரெண்டு பருப்பு வந்து ஆல்ரெடி எடுத்துட்டோம் கொலகொலப்புக்கு. இந்த கடலைப்பருப்பு வந்து டேஸ்ட்டு வந்து கொடுக்கும். அதனால இந்த கடலைப்பருப்பையும் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து அதாவது நல்லா கொஞ்சமாக வறுத்தா வந்து போதும். ரொம்பலாம் வந்து கருக வறுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் நம்ம ஃபைனலாக எடுக்க போகிறது என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா கருப்பு உளுந்து தாங்க. இந்த கருப்பு உளுந்தையும் போட்டு நம்ம நல்லா வந்து வறுத்து அதில் வந்து போட்டணும். நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து இதை வந்து நீங்கள் இட்லி பொடியாக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நிறையா கூட எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக எனக்கு போதும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக வந்து எடுத்திருக்கேன். ஏன்னா நீங்கள் வந்து வெள்ளை வெள்ளை உளுந்து இருந்தால் கூட வெள்ளை உளுந்து எடுத்துக்கோங்க. ஆனால் கருப்பு உளுந்து ரொம்பவே நல்லது ஃப்ரெண்ட்ஸ், அதை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து அது கூடயே அதை கொட்டியாச்சு. இப்போ நம்மளுக்கு வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இது கூட இன்னொன்று பொருள் வந்து நான் சேர்க்க மறந்துட்டேன். அது என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா உப்பு. அது உப்பு போட்டால் தாங்க ரொம்ப நாளைக்கு இருக்கும். ஒரு வருஷம் ஆனாலும் நம்மளுக்கு கெடாமல் இருக்கும். இப்போ நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பொடி வந்து ரெடி ஆயிரும். என் வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் நாளைக்கு சந்திக்கலாம். என் வீடியோவை நீங்கள் வந்து கண் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Okay, bye.